Duleep Trophy September fifth start ஆக இருக்குது.
எஸ்.
ஸோ ஒரு பெரிய ஒரு much needed break for Indian டீம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு பெரிய டோர்னமெண்ட் இல்லாமல் ஒரு ரொம்ப நாளாக ஒரு கேப்பில் இருக்காங்க.
ஆமா. ஆமா.
ஸோ பிசிசிஐ வந்து நிறையா விஷயங்கள் இப்போ சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸ்டார் பிளேயர்ஸாக இருந்தாலும் சரி, இன்டர்நேஷ்னல் ஆடுறவங்க ஃபஸ்ட் கிளாஸ் மேட்சஸ் நிறைய ஆடணும், லோக்கல் மேட்சஸ் நிறைய ஆடணும்னா அந்த வகையில் ஃபஸ்ட் வரக்கூடிய வந்து Duleep Trophy ஒரு ரீவேம்பாக பண்ணியிருக்காங்க.
ம். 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 எஸ்.
அது பார்த்தீங்களா?
ஆமா.
அது இது
ஆமா. ஆக்சுவலா என்ன முந்தி யூசுவலாவே இந்த ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க.
ஆமாம் ஆமாம், ஆறு ஜோனா.
சென்ட்ரல் ஜோன், வெஸ்ட், நார்த், ஈஸ்ட் ஆறு அப்படின்ற மாதிரி.
ஆமாம்.
இப்போ என்னன்னா நாலே நாலு team. India A, B, C, D அப்படின்னு சொல்லிட்டு நாலே நாலு ஜோனு.
ம் ம்
இதை எப்படி சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா ரேண்டமைசர். ரேண்டமைசர் யாருன்னா ஏஐஎன் டூல்லாம் கிடையாது. அஜித் அகர்கர் தான் அதில் ரேண்டமைசர்.
ஓகே ஓகே.
அவர் தான் ஒவ்வொரு டீம்லையும் எந்தெந்த பிளேயர்ஸ் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் டிசைட் பண்ணியிருக்காரு.
அந்த ஜோனில் இருந்தப்போ அந்த ஜோனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்லாம் ஆடுவாங்க.
ஆமா. ம்.
இப்போ சவுத்னா தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, இவங்களாம் அந்த மாதிரி.
ஆடுவாங்க. இ ஆந்திரா, அ, தெலங்கானா அந்த மாதிரி.
இப்போ வந்து ஃபுல்லாகவே ரேண்டமாக
ரேண்டமா யாருனாலும் எல்லாமே ஒரே நாடு, ஒரே பூல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒன்றாவே பண்ணிட்டாங்க அவங்க.
இதில் மாதிரி நாலு டீம் வந்து A B C D, ஆமாம், நாலு முக்கியம்.
ஆமா. C and D அப்படின்ட்டு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரவுண்ட் ராபின் முறை தான். இது வந்து நாக் அவுட் ஸ்டேஜஸ்லாம் போகாது.
ஓகே
நாலுமே ஒரே குரூப்பில் இருக்கும். அதில் அந்த குரூப்பில் ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு டீமோட ஒவ்வொரு மேட்ச் தான் ஆடுவாங்க.
ஓகே.
அதில் யார் மொ மூணு மேட்ச் அப்படின்ற மாதிரி வரும்.
அப்போ மூணு மேட்ச், அப்போ ஒரு டீமுக்கு மூணு மேட்ச்சு.
ஒரு டீமுக்கு மூணு மேட்ச். அதில் யார் ஃபர்ஸ்ட்டு வின் பண்ணுறாங்களோ, ஐ மீன் லைக் அந்த டேபிள் டாப்பராக கடைசி யார் வராங்களோ அவங்க தான் சாம்பியன்ஸ் அப்படின்றதான் இதோட இது.
ஓகே, இந்த நாலுல முதல் ரெண்டில் வர்றவங்க ஃபைனல் அப்படின்லாம் இல்லை, கிடையாது.
அப்படிலாம் கிடையாது. பிளே ஆஃப்ஸ் அந்த முறையே கிடையாது இதில். ஸோ ஆமாம்,
ஃபுட்பால் மாதிரி அந்த இதில் லீக்ல மேலே யார் முடிக்கிறாங்களோ, டாப்பில் முடிக்கிறாங்களோ.
அவங்க தான் சாம்பியன்ஸ் அப்படின்ற மாதிரி தான். ஸோ இதில் வந்து இப்போதைக்கு நாலு இது நாலு இதில் நாலு கேப்டன்ஸ் வச்சிருக்காங்க.
ம்
யாரெல்லாம் அப்படின்னா சுப்மன் கில் வந்து இந்தியா ஏக்கு, Abhimanyu Easwaran India B, Ruturaj Gaikwad India C and Shreyas வந்து இந்தியா டி அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க.
ஆமாம். okay ஓகே. ஒரு மூணு வெல் நோன் இந்தியாவுக்கு தெரிஞ்ச ஒரு கேப்டனும் ஒருத்தர் அவர் வந்து ஒரு அப்கமிங், அவர் உத்தரப்பிரதேஷ்க்கு ஆடிட்டு இருக்காரு.
ம் ம் ஆமாம். ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அவரை பற்றி நிறைய நியூஸஸ் நம்ம பார்க்குறோம். நல்ல ஒரு பேட்ஸ்மேன், டெக்னிக்கலாக சவுண்டாக இருக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன்.
ம் ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி நாலு டீம் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
சுப்மன் கில் வழக்கம் போல் அவருக்கு வந்து எப்படின்னே தெரியல, ரேண்டமாக ஒரு நல்ல டீம் அமைஞ்சிருக்கு.
ஆமாம். எஸ்.
அவருக்கு எப்படி ரேண்டமாக எல்லாத்துலேயுமே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, அவர் வந்து கேப்டனாக போடுறாங்க.
ம் ஆமாம்.
ஸோ ஒரு நல்ல அவருக்குன்னு எல்லாமே ஒரு லைம்லைட் கிடைக்குதுல்ல, அது மாதிரி இதுவுமே வந்து தானாகவே வந்து ஒரு நல்ல டீமாக அமைஞ்சிருச்சு.
ம் எஸ். அமைஞ்சிருச்சு அமைஞ்சிருச்சு. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா பேட்டிங் ஆர்டர் பார்த்தீங்கன்னாலே ஒரு ஆர்டர் வைஸ்லேயே கிடச்சிருக்கு ரேண்டமைசரில்.
ஆமாம் ஆமாம்.
பார்த்தோம் அப்படின்னா ஓப்பனிங் வந்து சுப்மன் கில்லும் மயங்க் அகர்வாலும் இருக்காங்க. ஒன் டவுன் பார்த்தோம் அப்படின்னா யாரு ரியான் பராக் இருக்காரு.
ரியான் பராக் இருக்காரு.
அப்படி இல்லைனாலும் கே எல் ராகுல், திலக் வர்மா இருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் லோவர் ஆர்டர் பார்த்தோம்னா ஜு துருவ் ஜூரலும் இருக்காங்க, சிவம் தூபே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சிவம் துபேவும் இருக்காங்க.
ஸோ நம்ம கரெக்டாக பார்த்துட்டோம் அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட ஏழு பேட்ஸ்மேன் கரெக்டாக வந்துடுறாங்க.
அப்படியே பவுலிங்கு போனோம்னா, ஸ்பின்னுக்கு போனோம்னா குல்தீப் யாதவ் இருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
ஃபாஸ்ட் பவுலிங் போனால் பிரசித் கிருஷ்ணா, கலீல் அகமது, ஆவேஷ் கானு, ஆகாஷ் தீப், இந்த நிறைய பேர் இருக்காங்க.
ம் ஆகாஷ் தீப்.
இது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அசோசியேட் நேஷனுக்கு போகக்கூடிய ஒரு இந்தியா டீம் எப்படி இருக்கும், ஒரு ஒரு மெயினான டீம், விராட் கோலி, ரோஹித் சர்மா, பும்ரா இவங்கெல்லாம் இல்லாத ஒரு டீம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு இந்தியன் டீம் அவங்களுக்கு அமைஞ்சிருச்சு.
ம் ம் ஆமாம். யா டெஃபினட்டாக. ம் ம் ஆமாம். அப்படியே இருக்கு.
அதில் முக்கியமாக
இதில் பார்த்தோம்னா spinners left arm pace, right arm பேஸ்ன்னு ரெண்டு பேர் அதில் இருக்குது.
ஆமாம் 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 இதில் மெயினாக நம்ம இது இந்த டீமுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, Duleep Trophy ரொம்ப வருஷமாக நடந்துட்டு இருந்தாலும் இவ்வளோ ஸ்டார் பிளேயர்ஸை முன்னாடி பார்க்க முடியாது.
ம். ம். ஆமாம். எஸ்.
இப்போ பிசிசியும் சரி, இப்போ இருக்கக்கூடிய கோச்சும் சரி, நிறைய இன்சிஸ்ட் பண்ணுறாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆடுங்க, லோக்கல் மேட்சஸ்லாம் ஆடுங்கன்னு.
ம். ம். ஆமாம்.
அதனால தான் நம்ம இவ்வளோ ஸ்டார் பிளேயர்ஸை பார்க்க முடியுது.
மேலே பார்க்க முடியும்.
அந்த ஸ்டார் பிளேயர்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட சுப்மன் கில் கீழே இருக்கக்கூடிய இந்த ஏழு தான் இருக்காங்க.
ம்.
ஒரு வெல் பேலன்ஸ்டு டீமாக பார்க்க முடியுது.
ஆடுறாங்க. ஆமாம்.
ஸோ அப்படியே அடுத்து வந்தோன்னா பி, நம்ம அபிமன்யு ஈஸ்வரன் சொல்லியிருந்தோம், அவரை வந்து கேப்டனாக போட்டிருக்காங்க.
ஆமாம். எஸ்.
அதுவும் எனக்கு ஒரு டவுட், எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் அந்த டீமில் தான் இருக்கார்.
ம். ம்.
அவர் ஒரு சீனியர்னு சொல்ல முடியாது, பட் ஆனால் அவர் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஸ்டான பிளேயர்.
சரி. ம். ஆமாம்.
ஆனால் ஒரு யங்ஸ்டர்.
இன்னொரு பிளேயர் யாருன்னா ரிஷப் பண்ட் வேற இருக்காரு அதுல.
ஆ ரிஷப் பண்ட் இருக்காரு, இருக்கு இருக்கு ஆமாம்.
அவருக்கு கேப்டன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஐபிஎல் ஆல்ரெடி பண்ணியிருக்கிறாரு.
ஸோ அவருக்கும் மிஸ் பண்ணிட்டு அபிமன்யு ஈஸ்வரனுக்கு கொடுத்தாங்க.
ஸோ ம்.
ஸோ அது ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு இது.
ஆமாம்.
ஆனால் அந்த டீமை பார்த்தோன்னா அதுவுமே ஓரளவுக்கு ஒரு நல்ல டீமாக தான் இருக்குது.
ஆமாம்.
அபிமன்யு ஈஸ்வரன், ஜெய்ஸ்வால், சர்ஃப்ராஸ் கான், ரிஷப் பண்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு தெரிஞ்ச வெல் நோன் பிளேயராக சொல்லணும்னா வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, ரவீந்திர ஜடேஜா இருக்காரு, நிதிஷ்குமார் ரெட்டி போன வருஷம் ஐபிஎல் எஸ்ஆர்ஹெச்ல ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார்.
ம். எஸ். ம். ஆமாம். ஆமாம். ம்.
அப்தி ஆர்டர் பேட்டிங் வரதா இருக்கட்டும், பவுலிங் நாலு ஓவர் கம்ப்ளீட் பண்ணுறதா இருக்கட்டும், அவர் நல்லா பண்ணியிருந்தார்.
எஸ். ம்.
முகமது சிராஜ் இருக்காரு, யாஷ் தயால் இருக்காரு, முகேஷ்குமார், ராகுல் சஹர், சாய் கிஷோர்னு, அப்புறம் நம்ம தமிழ்நாடு சேர்ந்த ஜெகதீஷன் ஒரு நல்ல ஒரு டீமாக தான் இருக்குது.
ஷெஹர். ம். ம். ஜெகதீஷன். எஸ். ம். ம்.
நிறைய ஸ்பின்னு வெல் நோன் ஃபேஸஸ் நிறைய இருக்குது.
ஆமாம்.
ஸோ இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ரவீந்திர ஜடேஜா ஃபஸ்ட்டு டீமில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
பட் ஆனால் இப்போ அவர் வந்து விளையாடலை.
ஆமாம். ஆமாம்.
அதுக்கான ரீசனும் தெரியலை, இப்போ வரைக்கும் சொல்லலை.
தெரியல. ஆமாம்.
அவர் மேபி பிசிசிஐ சொல்லியிருக்கலாம், பிசிசிஐ வந்து இன்னும் வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணலை.
ஆமாம்.
ஸோ அவர் அந்த டீமில் இல்லை. பட் ஆனால் மித்தபடி
அண்ட் நிதிஷ்குமார் ரெட்டிக்குமே என்னன்னா இன்ஜுரி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்றாங்க. ஸோ ஒருவேளை அவருமே அந்த ஃபிட்னஸ்னால அவரும் விலகலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க.
ஓகே ஓகே
பட் ஆனால் ஓவரால் பார்த்துட்டோம் அப்படின்னா இவங்களுக்குமே ஒரு நல்ல டீச டீசெண்டான டீம் இருக்கு. ஏன்னா அபிமன்யு ஈஸ்வரனுமே ஒரு நல்ல ஒரு அப்கமிங் ஸ்டார், அவர் நல்ல ஒரு ஹோப் உள்ள ஒரு பிளேயர்.
ஆமாம், நல்ல ஒரு ஸ்டார்.
அண்ட் யசஸ்வி ஜெய்ஸ்வால், சர்ஃப்ராஸ் கான், சர்ஃப்ராஸ் கானோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட் நம்ம எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பிளேயர்னு தெரியும்.
ஆமாம், டெஸ்ட் ரஞ்சி ட்ராஃபியில் அவ்வளோ ரன்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னுக்கு அப்புறம் ஒரு மூணு வருஷத்தில் அவ்வளோ ரன்ஸ் நிறையா கொடுத்தவர்.
ஆமாம். ம். எஸ்.
ஸோ இதே மாதிரி ஒரு ரெட் பால் ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய இந்த இதுலையுமே நிறைய ஷைன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம். நல்ல பிளேயர் தான். அண்ட் ரிஷப் பண்ட்டுமே என்னன்னா இன்டர்நேஷனல் லெவலில் ரெட் பால்ல ஒரு பயங்கரமான ஒரு டேஞ்சரஸான ஒரு பிளேயர்.
ஆமாம் ஆமாம், பழக்கிறது.
ஆஸ்திரேலியன் பவுலர்ஸே போட்டு புரட்டி எடுக்கிற ஆள் அவர். அண்ட் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பவுலிங்லேயுமே என்னன்னா நமக்கு ஒரு பயங்கரமான ஆப்ஷன்ஸ் இருக்கு. முகமது சிராஜ், யஷ் தயால், முகேஷ் குமார், ராகுல் சஹர்.
முகேஷ் குமார் இந்தியன் டீமுக்கு த்ரீ ஃபார்மேட் ஆடக்கூடிய பிளேயராக இருந்துகிட்டு இருக்காரு.
ம். எஸ். ம்.
ஸோ அவரை நிறைய பேக் பண்ணுறாங்க இந்தியன் டீம், அதுவும் டெஸ்ட்டில் நிறைய பேக் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஸோ அப்படி அவர் கொடுத்துருக்காங்க. யாஸ் தயால் சொன்னோம், முகமது சிராஜ் சொல்லவே வேணாம்.
ம். ஆமாம்.
ஸோ ஒரு நல்ல பேக்டான பவுலிங் டீம் தான் இருக்கு.
டீம் தான். அதாவது ஸ்பின்னர்ஸ் பாருங்களேன், இப்போ வாஷிங்டன் சுந்தர், ராகுல் செஹர், சாய் கிஷோர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க.
ம் மூணு பேருக்கு இருக்கு.
ஸோ இவங்களுக்கு வந்து என்னன்னா அந்த ஒருவேளை அந்த ஸ்பின் பிச்சுக்கு சா சாதகமான ஒரு பிச் வந்துச்சு அப்படின்னா,
ஆமாம், இந்த பிச்சை பற்றி பேசணுன்றப்போ இது ரெண்டு இடத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சொல்லியிருக்கு.
ஆமாம், ஒன்று வந்து ஹைதராபாத்தில், இன்னொன்று பெங்களூர்.
ஹைதராபாத், இன்னொன்று அனந்த் பெங்களூர். அது வந்து சேஞ்ச் ஆகலாம் அப்படின்ற மாதிரியான சொல்லிட்டு இருந்தாங்க.
அந்த ம்.
இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னு அது மட்டும் தெரியல.
ம்.
பட் ஆனால் ரெண்டுமே ஓரளவுக்கு நமக்கு இந்தியாவில் யூஸ்வலாகவே ஸ்பின்னு நல்லா எடுக்கக்கூடிய இடங்களாக தான் இருக்கும்.
ம். ஆமாம்.
ஸோ
ஸோ அதனால இது வந்து ஒருவேளை அந்த ஸ்பின் சாதகமான ஒரு பிச்சஸ் அவனுக்கு கிடைச்சது அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே இந்த இந்தியா பி வந்து ஷைன் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது.
ஓகே,
ஏன்னா ஸ்பின்னர்ஸ் வந்து ஆப்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
நிறையா இருக்குது. ஆமாம் ஆமாம்,
ஸோ அது ஒன்று. And next C, India C, Gaikwad தலைமையிலான அணி.
Gaikwad Gaikwad வந்து
இவங்களுக்கு வந்து என்னன்னா பார்த்தோம்னா நமக்கு பேட்டர்ஸ் வந்து ஓரளவு டீசெண்டாக தான் இருக்கிறாங்க.
ம்
சாய் சுதர்ஷன் இருக்காரு, ரஜத் பட்டிதார் இப்போ நல்ல ஃபார்ம்ல இருக்காரு, அபிஷேக் போரலுமே என்னன்னா நல்ல ஃபார்ம்ல உள்ள ஒரு பிளேயர் தான், சூரியகுமார் யாதவ்.
அபிஷேக் போரல்.
ஸோ இவங்க ஒரு ப்ராப்பரான ஒரு பேட்டர் லைன் வந்து உங்களுக்கு இருக்குது.
பேட்டிங் லைனப் எனக்கு ஓகே, எல்லாமே நல்ல சவுண்டான நேம், ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்ச நேம்.
ம். ஆமாம்.
ருத்துராஜ் கெய்க்வாட், சாய் சுதர்ஷன், ரஜத் படிதார், அபிஷேக் புரல், சூரியகுமார் யாதவ், இந்திரஜித்லாம் இருக்காரு.
ம்.
ஸோ பட் ஆனால் இந்த ஃபார்மெட்டில் ஆடி இருக்கக்கூடிய பிளேயர்ஸானால் அது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது.
ஆ. டவுட்.
நீங்கள் கெய்க்வாட் ஓகே, அவர் வந்து ரொம்ப நாளாக ஆடிட்டு இருக்காரு.
எஸ். ம்.
நீங்கள் சாய் சுதர்ஷனோ ரஜத் படிதாரோ அபிஷேக் புரலோ ரொம்ப யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க.
ம். ம். எஸ்.
நம்ம நிறைய டி ஷார்ட் ஃபார்மெட்டில் அவங்கள பார்த்துருக்கோம்.
ம்.
இந்த ஃபார்மெட்டில் அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு டவுட் இருக்குது.
அப்படின்னு பார்க்கணும். அண்ட் சூரியகுமார்.
சூரியகுமார் யாதவே வந்துட்டு அவர் ரெட் பால் ஆடி, ஐ மீன் கண்டிப்பாக ஃபஸ்ட் கிளாஸில் ஆடி இருப்பாங்க, ரஞ்சித் நிறைய ஆடி இருப்பாங்க.
ஆமாம். ம். ம்.
நம்ம இன்டர்நேஷ்னலில் பெரிய லெவலில் பார்த்ததில்ல. அவரு இது இங்கே எப்படி அடாப்ட் பண்ணி ஆடுவார் அப்படின்னு.
ஆ அப்படின்னு அவருமே என்ன ரைட்டுன்னு சொல்ல, நான் ரெட் பால் கிரிக்கெட்டுக்கு ஆடணும் அப்படின்ற மாதிரி சொல்ற ஒரு பிளேயர். ஆனால் யூஸ்வலாக ரவி சாஸ்திரி வந்து அவர் போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போன ஒரு விஷயம் வந்து சூரியகுமார் யாதவ் ஒரு பயங்கரமான த்ரீ ஃபார்மேட் பிளேயர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருந்தாரு.
ஓகே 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 ஓகே
ஸோ அதனால ஒருவேளை இவருக்கு இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ற மாதிரி தான். இவருக்கு வந்து இது ஒரு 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 ப்ரீ இன்டர்நேஷனல் மாதிரியான ஒரு விஷயம் தான் இது.
நல்ல வாய்ப்பாக கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய கோச் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பிளேயர் நல்ல பிளேயராக இருந்தால் அவர் எல்லா ஃபார்மேட்டும் ஆடக்கூடிய பிளேயராக தான் இருக்கணும்.
ம். ம். எஸ்.
வந்து இந்த டி டுவெண்ட்டி ஆடுவார், ஒன் டே ஆடுவார் அப்படி கிடையாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழலில் இவர் இந்த இதில் பெர்ஃபார்ம் பண்ணுற பட்சத்தில் இது அடுத்து பங்களாதேஷ் சீரீஸில் யங்ஸ்டர்ஸ் இங்கேருந்து போகிறத தாண்டி இந்த மாதிரி பிளேயருக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ம். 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 ஆமாம். ம். ம். ம்.
ஏன்னா அவர் டி டுவெண்ட்டியில் அவர் ஒரு சாலிடான ஒரு இடத்த வச்சிருக்காரு.
இருக்கு. ம். ம். எஸ்.
ஒன் டேல here and தேர் இருக்காரு.
ம்.
டெஸ்ட்டில் இன்னும் வாய்ப்புகளே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு சைன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆமாம். ம். இது ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டேஜாக எடுத்துக்கலாம். அண்ட் இதில் பவுலிங் பார்த்தோம்னா கொஞ்சம் இதாக இருக்குது. அண்ட் இதில் உம்ரான் மாலிக் வந்து நமக்கு ஒரு ஒரு ஸ்டார் பவுலர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம் இந்த இதில்.
வீக்காக இருக்கு.
ஏன்னா அவரோட அவர் இன்ஜுரியில் இல்லாமல் போயிட்டா இருப்பாவும்.
ஆனால் அவர் இன்ஜு வரலையா வரலையா வைசாக் விஜயகுமாருக்கு ஓரளவுக்கு ஆமாம்
வைஷக் ம் இருக்குது. அண்ட் அடுத்து மயங்க் மார்க்கண்டேயுமே என்னன்னா நமக்கு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கிற ஒரு பவுலர், அவ்வளோதான்.
ம் பவுலர் தான்.
மற்றபடி மற்ற எல்லாமே பெரிய லெவலில் ஆ சந்தீப் வாரியர் ஒருத்தர் இருக்காரு.
சந்தீப் வாரியர் ஓரளவுக்கு நல்லா பார்த்து வாரியர். ஆமாம் ஆமாம்.
ஸோ மற்ற பெரிய லெவலில் மற்ற பவுலர்ஸ் வந்து நம்ம இதில் பார்த்ததில்ல. பட் பேட்டர்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாலும்
ம் எங்க உங்கள் டீமில் இருக்க ஒரு ஒருத்தர் இருக்காருங்க, ஹிருத்திக் ஷோக்கின் இருக்காருங்க.
ஆ கிருத்திக் ஷோஹின், ஓகே சாரி, அவர் ஒருத்தர் அவர் அவருக்கு பேட்டர்ஸோட சேர்ந்ததுனால பார்க்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அவர் ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஆஃப் ஸ்பின்னர் தான். ஆனால் ஒரு ஒரு ஃபுல் டைம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஸ்பின்னர்ஸாக பெரிய லெவலில் தெரிஞ்ச யாரும் இல்லை.
ம் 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 இல்லை, அதான் ஒரு பிரச்சனை.
மேபி அப்கமிங்காக இருக்கக்கூடியவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். வாய்ப்புகள் இருக்கு.
பட் ஆனால் இந்த சோஃபார் நம்ம மூணு டீமில் ருத்ராஜ் கெய்க்வாடோட டீம் தான் பேட்டிங் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் இந்த ஃபார்மேட்டுக்கு எவ்வளோ இதாக இருக்காங்கன்னு தெரியல.
ம். ம். தெரியல.
அதே மாதிரி பவுலிங்லேயுமே ரொம்ப ஒரு சுமாரான பவுலிங் லைனப் கொடுக்கக்கூடிய டீமாக தான் இருக்குது.
ம். இருக்குது.
இதுவுமே வந்து ரேண்டமாக கெய்க்வாடுக்கு அப்படி அமைஞ்சிருச்சு டீம் தான்.
கெய்க்வாடுக்கு அமைஞ்ச ஒரு டீம் தான். நெக்ஸ்ட் ரேண்டமா ஸ்ரேயஸ் ஐயருக்கு அமைஞ்ச டீம் எப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து என்னன்னா பேட்டர்ஸ் வந்து பெரிய லெவல் ஸ்டார் பேட்டர்ஸ் இவங்ககிட்ட இல்லைன்னு சொல்லலாம். அண்ட் ரெண்டு பேர் நம்ம பார்த்துக்கலாம்.
ம்
தேவ்தத் படிக்கல் அண்ட் இஷான் கிஷன் வந்து இவரோட டீம்ல நம்ம பேட்டர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்
பட் பவுலிங் பார்த்துட்டோம் அப்படின்னா இவருக்கு கொஞ்சம் ஒரு நல்ல டீசெண்டான பவுலர்ஸ் தான் இருக்கிறாங்க.
ஆமாம்
அக்ஷர் பட்டேல், ஹர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா அண்ட் துஷார் தேஷ்பாண்டே இவங்களுக்கு பவுலர்ஸ்ல இருக்கிறாங்க.
பிரச்சனையே இல்லை. துஷார் தேஷ்பாண்டே மேட்சை காலி பண்ணி கொடுத்துருவாரு.
அண்ட் என்ன சொ துஷார் மெக்ராத்தே இருக்கிறாங்க அவங்களுக்கு அப்புறம் என்ன. அண்ட் அக்ஷர் பட்டேல் வந்து அவர் இப்போ ரீசெண்டாக பேட்டிங்ல இருக்கிறனால அவர் ஒரு பெரிய ஒரு ஹேண்டியான ஒரு பேட்ஸ்மேனாகவும் வர வாய்ப்பு இருக்கு.
சூப்பராக பண்றாரு.
அண்ட் ஸ்ரேயஸ் ஐயர் ஆஸ் ஆமா அஃப்கோர்ஸ் யா தேவதத் படிக்கல் இருக்காரு, அதை நம்ம பார்க்க மாட்டீங்க பாருங்க நீங்க.
கேஎஸ் பரத் வேற இருக்காரு பேட்டிங்ல. கே கே ஆமாம், கே ஸ்ரேயஸ் ஐயர், ஒரு கேஎஸ் பரத், தேவ்தத் படிக்கல், இஷான் கிஷன் இவங்கெல்லாம் பேட்டிங்கில் கொஞ்சம் இது பண்ணாலும் பவுலிங்கில் ஒரு இது ஒரு ஒரு சுமாரான டீம்.
ம். ம். டீம் இல்லைனாலும் சி அளவுக்கு ஒரு இன்பேலன்ஸ்டான ஒரு டீம் அப்படின்னு சொல்ல முடியாது இது.
ஏபி அளவுக்கு இல்லைனாலும் இது வந்து இம்பேலன்ஸ்டாக இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
ஸோ யா இதில் வந்து இந்த இப்போ சி அண்ட் டி வந்து நம்ம எப்படி பண்ண முடியும் அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட் அண்ட் ஸ்ரேயஸ் ஐயரோட கேப்டன்சி எப்படி இருக்குன்றதை பார்க்கறதுக்கு தான் நம்ம பார்க்கலாம் அதை.
ஆ அப்படின்றதான் பார்க்க முடியும். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவங்களோட டீமில் வந்து ஏ அண்ட் பியில் உள்ள குவாலிட்டி இல்லை அப்படின்னாலும் நமக்கு ஸ்ரேயஸ் தெரியும், டெல்லியை வந்து நல்லா கொண்டு வந்த ஒரு கேப்டன்.
ம்
அண்ட் நான் ரொம்பவே டிஃபெண்ட் பண்ணுற ஒரு கேப்டன் அவரும். ஏன்னா கேகேஆரை வச்சு ஐபிஎல் வின் பண்ண ஒரு டீம் கேப்டன் அப்படின்றதுனால மேபி லைக் அவருக்கு நான் ஒரு சின்ன எட்ஜ் இதை கொடுக்குறேன்.
ஓகே. வாஸ்ன்னு சொல்கிறாங்களே, கேகேஆரோட பழைய கேப்டன்ற மாதிரியான நியூஸஸ்லாம் போயிட்டு இருக்கு.
பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அந்த இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
தெரியல.
ஸோ ஆமாம், இப்போ இந்த நாலு டீமில் எதுக்கு சாம்பியன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
எனக்கு நம்ம சொல்ல போனோம்னா அந்த டீமாக பார்க்குறதுக்கு ரொம்ப நான் பேலன்ஸ்டாக நிறைய ஸ்டார் வேல்யூ இருக்கக்கூடிய இந்த ஃபார்மேட் நிறைய ஆடின டீமாக இருக்கிறது வந்து சுப்மன் கில்லோட டீம் ஏ தான்.
ம் ம் Okay, team A. Okay.
So நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி நல்ல நிறைய ரெகக்னைஸ்டு பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க.
ம் எஸ்.
கேஎல் ராகுல் மாதிரி, சுப்மன் கில் மாதிரி இன்டர்நேஷ்னலாக அதுவும் ஓவர்சீஸில் நிறையா போய் ஆடி அந்த மாதிரியான குவாலிட்டி அட்டாக்கை ஃபேஸ் பண்ணவங்க இது கொஞ்சம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்றது என்னோட கெஸ்ஸாக இருக்குது.
ம் ஆமாம். ம்
ஸோ அவங்க ஷைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பவுலிங்லேயுமே நிறைய நல்ல வெல் நோன் பவுலர்ஸ் இருக்காங்க.
ம்
கலீல் அகமது மாதிரியான ஆட்கள் இருக்காங்க, ஆகாஷ் தீப், ஸோ குல்தீப் யாதவ் இருக்கார்.
ஆமாம். குல்தீப் யாதவ்.
ஸோ இது ஒரு ஒரு வெல் பேலன்ஸ்டு டீம்ன்றனால சுப்மன் கில் வேறு இருக்கார்.
ம் ஓகே.
ஸோ அவரோட அந்த ஃபார்மை அப்படியே கொண்டு போவாருன்றதுனால நம்பிக்கை.
ஸோ அது போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நான் வந்து டீம் பி சொல்கிறேன். எதனால் அப்படின்னா இவங்களுக்கு வந்து எனக்கு இதில் ரொம்ப பர்டிகுலராக ரெண்டு பிளேயர்ஸ் நான் பார்க்குறேன்.
அபிமன்யு ஈஸ்வர்
ஒன்று யசஸ்வி அண்ட் ரிஷப் பண்ட் பார்க்குறேன். அண்ட் அட் சேம் டைம் அவங்களுக்கு அந்த ஸ்பின்னர்ஸோட ஸ்ட்ரென்த்து நான் வந்து இன்னுமே ரொம்ப இது பண்ணுறேன்.
ம் வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா ராகுல் சஹரா இருக்கட்டும், சாய் கிஷோரா இருக்கட்டும், இவங்க எல்லாமே என்னன்னா டொமஸ்டிக்கில் வந்து பயங்கரமாக ஷைன் பண்ண பிளேயர்ஸ். அண்ட் அதுவும் இல்லாமல் இது ஸ்பின்னுக்கு லைட்டாக சாதகமாக வந்துச்சு அப்படின்னா பயங்கர ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அண்ட் யசஸ்வி அண்ட் ரிஷப் பண்டோட அக்ரஸிவான அப்ரோச் நமக்கு தெரியும். டெஸ்ட் மேட்ச்ல அவங்களோட அப்ரோச் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். ஸோ அது அவங்களுக்கு கை கொடுக்கும் பட்சத்தில் அவங்கள வந்து ஈஸியாகவே ஐ மீன் லைக் ஈஸியாக புல் பண்ணிட்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் ஆஃப்கோர்ஸ் லைக் அபிமன்யு ஈஸ்வரனோட கேப்டன்சி எப்படி இருக்குன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
பார்க்கறது பார்க்கணும். ஆமாம்.
பட் எனக்கு தெரிஞ்சு பி வந்து வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறேன்.
ஸோ ஆன் பேப்பராக பார்க்கும்போது ஏஎன்பி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம் எஸ்.
ஸோ அவங்க ட்ராஃபி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது நம்மளோட ஒரு கெஸ்ஸாக இருக்குது.
ம் ம்
பட் ஆனால் நம்ம பழைய நிறைய இது பார்த்துருக்கோம், பேப்பராக ஒரு டீம் ஃபார்ம் பெரிய டீமாக இருந்தாலும் அது வந்து ஷைன் ஆகிறதுன்றது ரொம்ப வாய்ப்புகள் கம்மியாக தான் இருந்திருக்கும்.
ம் ஆமாம். ம் ஆமாம்
ஆர்சிபியே நம்ம காலங்காலமாக ரீசனாக சொல்லிகிட்டு இருக்கோம், அந்த மாதிரி ஒரு டீமாக இருப்பாங்க.
ஆமாம்.
பட் ஆனால் பெர்ஃபார்மன்ஸ்ன்றது அந்த ஒரு ஜெல்லாகி ஒரே டீமாக கொடுக்குறதுனால தான் இருக்குது.
ம் ம் இருக்கு.
ஸோ அது அப்படி அந்த ஒரு கேஸ் எடுத்துட்டோம்னா சிஓ DO வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
ம் ஆமாம்.
ஏன்னா ஆமாம் ஆமாம்.
அண்ட் ரெண்டு பேருமே ப்ரூவன் கேப்டன்ஸ் வேறு. ஏன்னா ருத்ராஜ் வந்து as a Maharashtra கேப்டனாகவும் பார்த்துருக்கோம், நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் கேகேஆர் கேப்டனாகவும் பார்த்துருக்கோம். ரெண்டு பேருமே ட்ராஃபி வின் பண்ண கேப்டன்ஸ்.
ம்
அண்ட் அதே நம்ம இந்த சைடு பார்த்தோம்னா சுப்மன் கில்லுமே பெரிய லெவலில் கேப்டனாக ப்ரூவ் பண்ணலை.
ம் ஜெயிக்கல.
அபிமன்யு ஈஸ்வருமே கேப்டனா எப்படி இருக்க போறார் அப்படின்றது ரொம்ப ஒரு அன்பிரடிக்டபிளான ஒரு விஷயமா தான் இருக்கு. அப்படின்னும் போது நம்ம சி அண்ட் டி கூட நம்ம ஈஸியா தள்ளி விட்டுற முடியாதுன்னு பாக்குறேன் அது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ ஏ அண்ட் பிக்கு ஒரு பெரிய ஒரு எட்ஜ் இருக்குது. பட் ஆனால் C and D maybe surprise பண்ணலாம் அப்படின்றதான் இந்த Duleep Trophy.
ம். ம். ஆமா.
மெயினாக சொல்லணும்னா இந்த Duleep Trophy ஒரு ரீவேம் பண்ண ஒரு மெத்தட் தான்.
ஆமா.
டீமை நிறையா மாற்றிருக்காங்க.
ம்.
அதுலேயும் பர்டிகுலராக இவ்வளோ ஸ்டார் பிளேயர்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறதுனாலேயே இது பயங்கர ஒரு என்டர்டெயின்டான சீரீஸாக தான் இருக்கும்.
ம். ம். இருக்கும்.
நிறையா நம்ம இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
அந்த ஒரு கேப்பில் இவ்வளோ ஸ்டார் பிளேயர்ஸ், இவ்வளோ இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் இருக்காங்க.
ம்.
அதுவும் நிறைய யங்ஸ்டர்ஸும் அங்கே உள்ளே வரும்போது அவங்களுக்கும் நிறைய எக்ஸ்போஷர் கிடைக்கும்.
எஸ். ம். ம்.
ஒரு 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 ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்றதான் எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷனாகவும் இருக்குது.
எஸ்.
ஸோ ரிசல்ட்ஸ்லாம் எப்படி வரப்போகுது அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.